இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த ராகுவோட இன்ஃபுளுன்ஸ் ஃபுல்லா இருக்கு. இந்த நாலாம் தேதிக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கும் ராகுன்னா முப்பாட்டன் குலதெய்வம், அதாவது மூதாதையருடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் எல்லாம் ஃபுல்லா இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்க அதாவது உலகம் போற்றும் பேர் வெல்லக்கூடிய அளவுக்கு இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வெல்லுங்கிறார். ஒரு நியூஸை தெரியாத இடத்துக்கு கூட இண்டி இடுக்கு மூளை கிடக்கு கிராமங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறவங்க இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிங்கிறாங்க. சார் ஒரு அரசியல் கட்சி நடத்துறாங்க, இல்ல ஒரு கூட்டம் நடத்துறாங்க, கூட்டமே வரணுமா இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்க கூட்டம் போடுங்க, கூட்டம் கூடுங்கிற. யாரெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தீங்களோ அவங்களாம் வாழ்க்கையில சிறப்பா இருப்பாங்க. நிறைய சொல்லலாம். இப்ப விஜய் கூட இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவர் தாங்கிறான். இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்க நிறைய பேர் சொல்லலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்க சினிமா, ராகு, அதாவது பத்திரிகை துறை, எழுத்துத்துறை இதெல்லாம் உண்டு. அது மாதிரி வெளியூர் வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ். சார் எனக்கு ஒரு வெளி கண்ட்ரியில ஒரு பத்து கண்ட்ரியில பிஸ்னஸ் நடக்குது, அது மாதிரி பத்து மாநிலத்துல பிஸ்னஸ் நடக்குது, இது மாதிரி பத்து கிராமத்துல பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இருப்பாங்க. அவங்க அப்படியே ரவுண்டிங்லேயே இருப்பாங்க. சார் காலைல இந்த ஆஃபீஸுக்கு போனால் அந்த ஆஃபீஸை பார்த்தேன், அந்த ஆஃபீஸை பார்த்தேன், அப்படியே ரவுண்டில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்க பண வருமானம் பஞ்சம் இல்லை. தாய் தந்தையை அனுசரணையா வச்சுக்கணும். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்க தாய் தந்தையை அனுசரணையா வச்சுக்க மாட்டாங்க. தாய் தந்தையை நீங்க துஷ்பிரயோகம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்காது. இந்த ராகுங்கிறது பாட்டம் பூட்டன். இருபத்தி ரெண்டாம் தேதி நாலாம் நம்பருங்கிறது ராகு. ராகுன்னா குலதெய்வம், ராகுன்னா பாட்டம் பூட்டன். இவங்க வந்து முன்னோர்களை ஆசீர்வதிச்சு தாத்தா பாட்டியை வணங்கி இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப இனிமையா இருக்கும்.